ஒரு ஏழை தொண்டை பத்து ரூபாய்க்கு சாப்பிட்டா வயிறு நிறைஞ்சு போயிடும். ஆனால் இந்த ஆட்சியில் போனால் அராஜகம் தலை தூக்கி இருக்குது. சட்டம் ஒழுங்கு முதலமைச்சர் கையில் இல்லை.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Tiruvallur.
எடப்பாடியார் ஆட்சி சிறப்பான ஆட்சி, மக்களுக்குரிய ஆட்சியாக இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாங்க. ரேஷன் பொருள் அப்படியே இருபது பொருள் இருந்துச்சு. இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பதினாலு பொருள் தான் கொடுத்தாங்க, ஆறு பொருள் கட் பண்ணிட்டாங்க.
இது மேலே மக்கள் வந்து ஆத்திரமும் கோபமும் அதிகமாக இருக்குது. உறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எடப்பாடியார் முதலமைச்சராகிறார். பிரச்சனைகள் தீர்க்கப்படவே இல்லை. தீர்க்கப்படாத பிரச்சனை நிறையா இருக்குது. அதனால அதனால அது அவங்க பூராமே விருதுநகர் மக்கள் எல்லாமே எடப்பாடியார் ஆட்சியை எதிர்பார்த்துருக்காங்க.
தெரிக்க விடுறோம்.
ஒரு ஏழை தொண்டை பத்து ரூபாய்க்கு சாப்பிட்டா வயிறு நிறைஞ்சு போயிடும். ஆனால் இந்த ஆட்சியில் போனால் அராஜகம் தலை தூக்கி இருக்குது. சட்டம் ஒழுங்கு முதலமைச்சர் கையில் இல்லை, செயல்படலை. தாலிக்கு தங்கம் அதை நிறுத்திட்டாங்க, லேப்டாப் அதை நிப்பாட்டிட்டாங்க. ஒரு மாற்றம் வ வரணும்னா எடப்பாடியார் வந்தால் தான் நாடு நல்லா இருக்கும்.
தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புகழ், வாழ்க, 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 வாழ்க.
எடப்பாடியார் வருங்கால முதல்வர் எடப்பாடியார் இபிஎஸ் இபிஎஸ் எடப்பாடியார் எடப்பாடியார் வாழ்க வாழ்க வாழ்க.
சென்னை மாநகராட்சி முழுவதும் திமுக வெற்றி பெறுவது போலி வாக்காளரால் வெற்றி பெறுவது.
Freeze every laugh, glance and vibe in perfect detail. Vivo X two hundred F E. Buy now.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம், சுற்றுப்பயணம் மேற்கொண்டே இருக்காரு. இப்போ உங்க தொகுதிக்கு எந்த தொகுதி, என்ன இதுக்கு வராங்க, எப்படி இருக்கு வரவேற்பெல்லாம்?
விருதுநகர் மேற்கு மாவட்டம், விருதுநகர் சட்டமன்ற தொகுதி. அதாவது எடப்பாடியார் வந்து டெல்டா மாவட்டத்தில் ஆரம்பித்த சுற்றுப்பயணம் ஒவ்வொரு மாவட்டம் போக போக எழுச்சி கூட்டிகிட்டே போய் கட்டுக்கடங்காத கூட்டம் வந்து எடப்பாடியாரை பார்க்குறதுக்கும் அவரோட பேச்சை கேட்குறதுக்கும் இந்த விடியாத திமுக அரசை எதிர்த்து மக்கள் அவங்களா திரண்டு வராங்க. அவங்களோட வரவேற்பு யாரும் எந்த அரசியல் கட்சியும் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு இருக்குது. ரொம்ப சிறப்பாக ஒவ்வொரு சட்டமன்றத்துக்கும் ஒன்று ஒன்று போட்டி போட்டு செய்கிற மாதிரி இருக்குது, மக்கள் கூட்டம் இருக்குது. அதனால் உறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எடப்பாடியார் முதலமைச்சராகிறாரு. அதில் எந்த மாற்றம் கிடையாது.
கூட்டணி கூட்டணி கட்சிகளின் வரவேற்பு எப்படி இருக்கு? கூட்டணி கட்சிகள் வந்து வர்றதில்லை.
எல்லா கூட்டணி கட்சிகளும் வராங்க, வந்து அவங்களும் கலந்துக்கிறாங்க.
ஆ
அவங்களும் நல்லா மாற்றத்தை எதிர்பார்த்து எடப்பாடியார் தான் அந்த மாற்றத்தை கொடுக்க முடியும்னு அவங்களுக்கு தெரியுது. அதனால் அவங்களும் வந்து அபரிமிதமாக வந்து கலந்துக்கிறாங்க.
இன்னும் என்னென்ன பிரச்சனைகள் தீர்க்காம இருக்கு இந்த அஞ்சு மாத அஞ்சு வருட காலமா?
எந்த பிரச்ச எந்த பிரச்சனையுமே தீர்க்கல, எந்த தேர்தல் அறிக்கையும் நிறைவேற்றவே இல்லை, எதுவுமே செய்யலை. விளம்பர அரசாக தான் இது இருக்குது. அதனால் இது இதன் மேலே மக்கள் வந்து ஆத்திரமும் கோபமும் அதிகமாக இருக்குது.
அதனால மக்கள் வந்து இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க.
முக்கியமா விருதுநகர் பகுதியில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, அது இந்த நாலு நான்கு ஆண்டுகளா பண்ணாம இருக்காங்க?
AIADMK ஆட்சியில் நம்ம நிறைவேற்றின இது மட்டும்தான், மக்கள் நல திட்டங்கள் மட்டும்தான். வேற எந்த மக்கள் நல திட்டம் செய்யவே இல்லை. அதனால எந்த மக்கள் பிரச்சனையும் தீர்க்கப்படவே இல்லை. தீர்க்கப்படாத பிரச்சனை நிறையா இருக்கு. அதனால அதனால அது அவங்க பூராமே விருதுநகர் மக்கள் எல்லாமே எடப்பாடியார் ஆட்சியை எதிர்பார்த்துருக்காங்க.
எந்த அளவுக்கு வரவேற்பு கொடுக்கறதா இருந்திருக்கீங்க? எவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க?
வரவேற்பு விருதுநகர் விருதுநகர் தொகுதியில எப்படியும் ஒரு இருபதாயிரம் பேர் இன்னும் வரவேற்பு கொடுக்குற மாதிரி இருக்கும். இருபதாயிரம் மக்கள் திரளுவாங்க.
அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்மளோட அதுதானா?
உறுதியா உறுதியான முறையில் எடப்பாடி முதலமைச்சர் ஆகிறாரு.
கண்டிப்பான முறையில தெரிக்க விடுறோம்.
புரட்சி தமிழர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புகழ்.
வருங்கால முதல்வர் எடப்பாடியார், வருங்கால முதல்வர் எடப்பாடியார், எங்கள் அண்ணன் எடப்பாடியார், சேலத்து சிங்கம் எடப்பாடியார், சேலத்து சிங்கம் எடப்பாடியார், வருங்கால முதல்வர் எடப்பாடியார், இபிஎஸ் இபிஎஸ் எடப்பாடியார், எடப்பாடியார், வாழ்க வாழ்க வாழ்க.
வாழ்க! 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 வாழ்க!
ஆ சொல்லுங்க.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உறுப்பினர், எந்த பிரதிபலனும் இருக்காத ஒரு உண்மையான விசுவாசி. புரட்சி த தமிழர் எடப்பாடியார் ஆட்சி சிறப்பான ஆட்சி, மக்களுக்குரிய ஆட்சியாக இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாங்க. ரேஷன் பொருள் அப்படியே இருபது பொருளும் இருந்துச்சு. இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பதினாலு பொருள் தான் கொடுத்தாங்க, ஆறு பொருள் கட் பண்ணிட்டாங்க. கரண்ட்டு தடையில்லா கரண்ட்டு எடப்பாடியார் ஆட்சியில் வந்துச்சு. தொட்டில் குழந்தைகளுக்கு வந்து புரட்சி தலைவி அம்மா ஆட்சியிலேருந்து கொடுத்தாங்க. எல்லா பொருளும் கொடுத்தா தாராளமாக வந்துச்சு. கொரோனா டயத்துலையும் ரெண்டு வருஷ காலமாக எந்த பஞ்சம் இல்லாமல் மக்களுடைய அன்றாட வாழ்க்கை நல்லா இருந்துச்சு. அம்மா உணவகத்தை எடுக்கணும் பார்த்தாங்க, முடியல. அது ஏழைகள் உணவகமாக இருக்குது. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஏழைகளுக்காக ஆரம்பித்தான், அதுலேயும் ஊழல். எடப்பாடியார் ஆட்சியிலையும் அம்மா ஆட்சியிலையும் வயிறாறு சாப்பிட்டோம். ஒரு ஏழை தொண்டை பத்து ரூபாய்க்கு சாப்பிட்டா வயிறு நிறைஞ்சு போயிடும், வறுமை கோட்டில் உள்ளவங்க. ஆனால் இந்த ஆட்சியில் போனால் அராஜகம் தலை தூக்கி இருக்குது. சட்டம் ஒழுங்கு முதலமைச்சர் கையில் இல்லை, செயல்படலை. ஆகையினால புரட்சி த தமிழர் எடப்பாடியார் ஆட்சி வந்தால் சீரும் சிறப்புமாக இருக்கும். தாலிக்கு தங்கம் அதை நிறுத்திட்டாங்க, லேப்டாப் அதை நிப்பாட்டிட்டாங்க. தா ஐம்பா ஐம்பதாயிரம் இந்த படித்தவங்களுக்கு கொடுப்பாங்கல்ல, அதில் நிற்பாங்க. தாலி தங்கம் எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டாங்க. சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கு. புரட்சி தமிழர் எடப்பாடி ஆட்சியை மக்கள் விரும்புகிறாங்க. ஒரு மாற்றம் வ வரணும்னா எடப்பாடியார் வந்தால் தான் நாடு நல்லாயிருக்கும். குறிப்பிட்ட ஏரியாவில் தமிழ்நாட்டிலாம் புரட்சி தலைவர் காலத்தில் கொடுத்த இடம் தான்.
விருதுநகர்ல ஆ
ஆனால் அந்த இடத்துலையும் இப்போ பலதரப்பட்டவங்க பல இதில் இருக்காங்க. ஆனாலும் எங்களை போல விசுவாசம் வந்து அனைத்து இந்திய அண்ணாதிமுக உயிராக இருக்கும். என்ன மறுபடியும் அம்மாவுக்கு அடுத்து புரட்சி தலைவருக்கு அடுத்து புரட்சி அம்மா சிறப்பான ஆட்சி தந்தாங்க.
ஆ அதெல்லாம் வேண்டாம்.
எடப்பாடியார் ஆட்சியும் சிறப்பான ஆட்சி.
ஆ
மீண்டும் மக்கள் விருப்பமும் அதுதான்.
ஆ
எடப்பாடியார் ஆட்சி வந்தால் தான் தமிழகம் சிறப்பாக இருக்கும். தடையெல்லாம் மின்சாரம் கொடுத்தாங்க, என்னென்னமோ செஞ்சாங்க.
ரேஷன் பொருள். அந்த ஆட்சி திரும்பவும் வந்தாத்த இந்த நாடு செழிக்கும், நல்லாட்சி.
அப்போது எம்ஜிஆர் ஆட்சியில் அவ்வளோ சப்போர்ட் இருக்கு, அந்த அளவுக்கு திரு எடப்பாடியார் அவர்களுக்கு இருக்கா?
ஆமாம், இருக்கோ இல்லையோ, ஆனால் நல்லது செய்கிறாரு. மக்கள் அவரை விரும்புகிறாங்க. கட்சி தொண்டர்கள் மட்டும் கிடையாது, சாதாரண மக்களும் விரும்புகிறாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல கண்டிப்பா ஆட்சி.
கண்டிப்பாக வரணும், வந்தால் தான் நாடு செழிக்கும், நல்லா இருக்கும்.
மூன்று முறை தமிழ்நாட்டின் நல்லாட்சி புரிந்து மறைந்த பிறகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஐம்பது ஆண்டு காலம் இந்த இயக்கம் மக்களுக்காக தொடர்ந்து பாடுபட்டு கொண்டிருக்கிற வகையில் தாய்மார்களுக்காகவும் மக்களுக்காகவும் ஏழை எளிய மக்களுக்காகவும் பாடுபட்டு மறைந்த புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு பிறகு இந்த மாபெரும் மக்கள் இயக்கத்தை காப்பாற்ற ஒரு எளிய தொண்டனாய், ஏழை வீட்டு பிள்ளையாய், விவசாயிகள் தோழனாய் வந்து இந்த இயக்கத்தை கட்டி காக்க வருகை தந்திருக்கிற அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நம்மளை பார்க்க வந்திருக்கிறார். சாத்தூர் மக்களை சந்திக்க வந்திருக்கிறார். தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அரியணையில் ஏற இருக்கின்ற அண்ணன் எடப்பாடியார் அவர்களை பணிந்து வணங்குகிறோம். தாய்மார்களின் சார்பாக, சாத்தூர் மக்களின் சார்பாக பணிந்து வணங்குகிறோம். இன்றைக்கு ஒரு அற்புதமான நாள். இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் திருவிழாவில் கொடியேற்றுகின்ற நாள். இதே நாளில் அடுத்த ஆண்டு சென்னை கோட்டையிலே அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கொலுவேற்றிருப்பார்கள் என்பதை இந்த ஜனத்து ஜனம் திரளாக இருக்கின்ற இருக்கின்றவர்கள் காட்டுகிறார்கள். தயவு செய்து கொடியை கொஞ்சம் கீழே இறக்குங்கள். கொடியை கொஞ்சம் கொடியை கொஞ்சம் கீழே இறக்கு இறக்கி பிடியுங்கள். அண்ணனுக்கு மக்கள் மக்களின் அனைவரும் முகம் தெரிய வேண்டும். அதனால் கொஞ்சம் கொடியை இறக்கி பிடியுங்கள். வருகை தந்திருக்கிற அண்ணன் அவர்களை உங்களின் சார்பாக, சாத்தூர் மக்களின் சார்பாக வருக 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 என பணிந்து வரவேற்று வரவேற்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணன் அவர்களை, மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்களை மீண்டும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக அரியணையில் ஏற்ற சபதமேற்போம், சபதமேற்போம். சாத்தூர் மக்களின் சார்பாக சபதமேற்போம் என சொல்லி அண்ணன் அவர்களுக்கு வழிவிட்டு அண்ணன் அவர்களின் பாதங்களை வணங்கி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே தெய்வம் புரட்சி தலைவி அம்மா, இருவரும் தெய்வங்களை வணங்கி இன்றைய தினம் சாத்தூர் நகரமே குலுங்குகின்ற அளவுக்கு மக்கள் வெள்ளம். அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நம்முடைய கூட்டணி சார்பாக போட்டியிடுகின்ற வேட்பாளர் வெற்றி பெற்றுவா வெற்றி பெற்று விட்டார் என்பதற்கு இங்கே இருக்கின்ற மக்களே சாட்சி. இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே தலைமை தாங்கி தலைமுறையாற்றிய மாவட்ட கழகத்துடைய செயலாளர் திரு ஆர் கே ரவிச்சந்திரன் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற முன்னாள் அமைச்சர்கள் திரு ஆர் பி உதயகுமார் அவர்களே, திரு ஆர் காமராஜ் அவர்களே, திரு கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்களே, மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் டாக்டர் எஸ் எஸ் வைகை செல்வன் அவர்களே, இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர்கள் முன்னாள் அமைச்சர் ச திரு வி ஜி பாஸ்கரன் அவர்களே, திரு மைக்கேல் ராயப்பன் முன்னாள் எம்எல்ஏ அவர்களே, இந்த தொகுதியுடைய முன்னாள் எம்எல்ஏ கழக புரட்சித்தலைவர் அம்மா பேரவை இணைச் செயலாளர் சகோதரர் திரு எம் எஸ் ஆர் ராஜவர்மன் அவர்களே, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் கழக எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் சகோதரர் திரு எஸ் ஜி எஸ் சுப்பிரமணியன் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ திருமதி வி ஜி மணிமேகலை அவர்களே, திரு சேது ராமன ராமானுஜம் அவர்களே, மாவட்ட அவைத்தலைவர் திரு பி ஜெயபெருமாள் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியுடைய மாவட்ட தலைவர் திரு சரவணதுரை ராஜா அவர்களே, மற்றும் தமாக மாவட்ட தலைவர் திரு தவமணி குரு அவர்களே. தம்பி கொஞ்சம் போகும்போதுல கொஞ்சம் ஆம்புலன்ஸுக்கு வழி விடுங்கப்பா, கொஞ்சம் வழி எடுங்க போட்டு கொஞ்சம் எந்த பக்கம் வாங்க, கொஞ்சம் நெருக்காத வாங்க, மெதுவாக வரட்டும், கொஞ்சம் மெதுவாப்பா, ஆம்புலன்ஸ் மெதுவா வா. மற்றும் சாத்தூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற சாத்தூர் நகர கழக செயலாளர் திரு ஜி கிருஷ்ணன் அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர்கள் திரு ஏ ஏ வி மாரியப்பன் அவர்களே, திரு பல்க் முனிசாமி அவர்களே, திரு புலிப்பாறைப்பட்டி மணிகண்டன் அவர்களே, திரு எஸ் சீதாராமன் அவர்களே, திரு எஸ் சண்முகவல்லி அவர்களே, திரு எம் குருசாமி அவர்களே மற்றும் வழக்கறிஞர் திரு ஆதிலோக் ஐ சாமி அவர்களே, கூட்டணி கட்சி சேர்ந்த தமிழ்நாடு தேவர் பேரவைத் தலைவர் திரு முத்தையா தேவர் அவர்களே, அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி நிர்வாகிகளே, தமிழக மக்கள் முன்னேற்ற கழக கட்சி நிர்வாகிகளே, வாரியந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற நிர்வாகிகளே, கழக உடன்பிறப்புகளே, தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற நிர்வாகிகளே, தொண்டர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, விவசாயிகளே, விவசாய தொழிலாளிகளே, பட்டாசு தொழிலில் ஈடுபட்டிருக்கின்ற தொழிலாளர் நண்பர்களே, தீப்பெட்டி தொழிலில் ஈடுபட்டிருக்கின்ற தொழிலாளர் நண்பர்களே, வருகின்றிருக்கின்ற இளைஞர் பட்டாளங்களே, மகளிரை சேர்ந்த சகோதரிகளே, பத்திரிகையாளர்களே, ஊடகங்களே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்குகின்றேன். தம்பி, அந்த கொடி கீழே கொஞ்சம் இருக்கு, கொடி கொஞ்சம் கீழே இருக்கு தம்பி, கொஞ்சம் கொடி கீழே இருக்கு, அப்பதான் அந்த லைவ்ல எடுக்க முடியும். கொஞ்சம் கீழே இருக்குப்பா தம்பி, கொஞ்சம் கொடி இருக்குப்பா தம்பி. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று ஐம்பது மாத காலம் உருண்டோடி விட்டது. இந்த ஐம்பது மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில மக்களுக்கென்று உருப்படியான எந்த திட்டம் இதுவரை அறிவிக்கப்படவில்லை. ஆனா திமுக தலைமையில் இருக்கின்ற கூட்டணிகள் ஏதோ திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் தமிழகம் வளர்ந்த மாதிரி ஒரு தோற்றத்தை இன்றைக்கு பொய்யான தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. மக்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றிடும். ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட தொழிலாளர் வரை அண்ணா திமுக ஆட்சியில திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றி அதனால் மக்கள் பலன் பெற்றாங்க. இன்றைக்கு திமுக ஆட்சியில இன்றைக்கு துரை துரைமுருகன் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கார். அந்த அறிக்கையில என்ன சொல்றாரு? வாக்காளர் பட்டியல் திருத்தம், இபிஎஸ் வாய் திறக்காது ஏன்? வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்ற பெயரில் தமிழ்நாட்டின் அரசியல் உரிமையே அபகரிக்க நிற்கின்றார்கள். முறைகேடான வாக்காளர் பட்டியல் திருத்தம் பற்றி எடப்பாடி பழனிசாமி இதுவரை வாய் திறக்காது ஏன்? போலி வாக்காளரை சேர்த்து பாஜக துணை போகும் அதிமுக எதிராய் தமிழ்நாடு ஓரணியில் திரண்டு நின்று வெல்வோம் அப்படின்னு யாரு? துரைமுருகன். அவருக்கு வயசு கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறு வயசு இருக்கும். எண்பத்தி ஆறு வயசுல இப்படிப்பட்ட ஒரு பொய்யான அறிக்கையை வெளியிட்டிருக்கார். உண்மையிலேயே ஆட்சியில் இருப்பது யார்? ஆட்சியில் இருக்கிறார்? திமுக தானே ஆட்சியில் இருக்குது. எங்க சத்தமா சொல்லுங்க.
ஸ்டாலின் தானே முதலமைச்சர், துரைமுருகன் தானே அமைச்சர். இப்ப யார்கிட்ட அதிகாரம் இருக்குது? திமுக தானே அதிகாரம் இருக்குது. அவர்களுடைய கீழ்தான் அதிகாரிகள் இருக்கிறாங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர், வருவாய்த்துறை அதிகாரிகள், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற அந்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய உத்தரவின் பேரில் இந்த இருக்கிற அறிக்கை விட்ட அமைச்சருடைய கட்டுப்பாட்டில் தான் இந்த அதிகாரிகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஆக வாக்காளர் சேர்த்தல் நீக்கல் பணி மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அந்த அதிகாரத்துக்கு உட்பட்டது. அப்படி நாமளும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறோம், நாம் எப்படி போலி வாக்காளர் சேர்த்த முடியும்? ஆக திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியோடு நம்ம கூட்டணி வச்சோமோ அப்பொழுது அவர்களுக்கு பயம் வந்து விட்டது. தேர்தலில் அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி அமைத்தவுடன் அவர்கள் வெற்றி பெற முடியாது என்று எண்ணம் வந்து விட்டது. அதெல்லாம் தான் மடைமாற்றம் செய்வதற்காக இப்படிப்பட்ட அறிக்கை வெளியிட்டிருக்கிறார் திரு துரைமுருகன் அவர்களே. சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆட்சி அதிகாரம் உங்கள் கையில் இருக்கின்றது. நீங்கள் தான் போலி வாக்காளரை சேர்ப்பதற்கு துடித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில, சென்னை மாநகராட்சியில இது ஆதாரத்தோட பேசுறேன். உண்மையிலேயே தில்லு திராணி தெம்பு இருந்தா இதற்கு துரைமுருகன் அவர்கள் பதில் சொல்ல வேணும். நான் அவரை, அவர் வயதில் மூத்தவர், நாங்கள் மதிக்கிறோம். அதே வேளையில் தவறான அவதூறான கருத்துக்களை வெளியிட்டால் கண்டிப்போம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிக்கிறோம். நீங்க பார்த்தீங்கன்னா இது என்ன தொகுதி? ஆர்கே நகர் தொகுதி. சென்னையில் ஆர்கே நகர் தொகுதி, அம்மா போட்டியிட்டு ஜெயிச்ச தொகுதி. அதுல மட்டுங்க இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது வாக்கு நீக்கி இருக்கிறோம். கோர்ட்ல போட்டு பல முறை நாங்கள் வந்து நீதிமன்றத்தில் நாடி நாங்கள் பல அதிகாரிகிட்ட கூறிய எங்களுடைய கழக நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் அங்க இருக்கின்ற மாநகராட்சி அதிகாரத்தில் புகார் கொடுத்தோம். சம்பந்தப்பட்ட தேர்தல் அலுவலகத்தில் புகார் கொடுத்தோம். கண்டுக்கவே இல்லை, போலி வாக்காளர் நீக்கவே இல்லை. ஒரு தொகுதியில நீதிமன்றம் போய் நீதிமன்றத்தில் முறையாக ஆதாரத்தோடு இவர்களெல்லாம் போலி வாக்காளர் என்று நீதிமன்றத்தில் கொடுத்து வாதாடி இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது பேர் நீக்கி இருக்கிறோம். நீங்க பேசலாமா?
ஒரு தொகுதியிலைங்க, ஒரு தொகுதியில இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பதுனா எப்படி இந்த ஆட்சியில போலி வாக்காளர் சேர்க்கிறார் என்பதை மக்கள் உணர வேண்டும். எல்லாம் நாங்க ரெக்கார்டோட வச்சிருக்கிறோம், ஆதாரத்தோட பேசுறோம். அது மட்டும் இல்ல, இன்றைக்கு பெரம்பலூர் தொகுதி, அங்க இருக்கிற தொகுதி, ரெண்டாவது அங்கே எங்க தொகுதி பேரு, தொகுதி பேருங்க என்ன தொகுதி, என்னப்பா எங்க இருக்கான தொகுதி, அது வேறங்க, அது வேற, இது ஆர்கே நகர் தொகுதி. பெரம்பூர் தொகுதியில பன்னிரெண்டாயிரத்தி எண்பத்தஞ்சு வாக்கு இன்றைக்கு நீதிமன்றத்தில் நாங்கள் முறைகேட சேர்க்கப்பட்டிருந்து புகார் சொல்லி நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது. அதே போல டி நகர் சட்டமன்ற தொகுதியில பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் போலி வாக்குகளை சேர்த்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறோம். சென்னை மாநகராட்சி முழுவதும் திமுக வெற்றி பெறுவது போலி வாக்காளரால் வெற்றி பெறுவது. இது உண்மைதானே? இது ரெக்கார்டோட கொடுக்கிறோம். இது வந்து ஆதாரபூர்வமா நீதிமன்றத்தின் மூலம் வழக்கு தொடர்ந்து நீதிமன்ற உத்தரவின் பேரிலே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வீடு வீடா போய் போலி வாக்காளர்களை நாங்கள் கொடுக்கப்பட்ட அந்த புகாரின் அடிப்படையில், நாங்கள் கொடுக்கப்பட்ட ஆதாரத்தின் அடிப்படையில் வீடு வீடா சென்று போலி வாக்காளர்கள் இன்றைக்கு பெரம்பூர்லையும் இன்றைக்கு ஆர்கே நகர்லையும் இன்றைக்கு நீக்கப்படுகிற சூழ்நிலை வந்திருக்குது. பெரம்பூர்ல வழக்கு நிலுவையில் இருக்குது. ஆர்கே ஆர்கே நகர்ல இன்றைக்கு இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது வாக்காளர் நீக்கப்பட்டிருக்கிறான்னு சொன்னா இது திமுக பித்தலாட்டம் தானே? நீ திமுக வந்து மக்களுடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க, கட்சிக்காரருடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க. அதனால வேறு வழி இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திமுக தலைமையில் இருக்கிற கூட்டணி படுதோல்வி அடையும். அதற்காகத்தான் இப்படி செய்தி வெளியிட்டு இருக்கிறாங்க. இப்படி இப்படி ஒரு தவறான செய்தியை இன்றைக்கு இருக்கிற அமைச்சர்கள் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறாங்க. உண்மை நிலை ஆட்சி அதிகாரத்தில் இருப்பது திராவிட முன்னேற்ற கழகம். அவர்கள்தான் இந்த போலி வாக்காளர்களை சேர்ப்பதிலே மும்முரமா இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அண்மையில ஒரு வருஷத்துக்கு முந்தி சென்னை மாநகராட்சி தேர்தல் நடைபெற்றது. அந்த சென்னை மாநகராட்சி தேர்தலில் கள்ள ஓட்டு போட முயன்ற ஒருவரை துரத்தி போய் எங்களுடைய முன்னாள் அமைச்சர் கழக அமைப்புச்சார் திரு ஜெயக்குமார் அவர்கள் பிடித்து காவலத்தை ஒப்படைச்சோம். யாரு ஒப்படைச்சவங்களை கைது பண்ணி சிறையில் அடைக்கிறாங்க. கள்ள ஓட்டு போட்டவன் வெளியில் இருக்கிறான். எப்படி பாருங்க, கள்ள ஓட்டு போட முயன்றவரை பிடித்து கொடுத்தவர் ஜெயிலில் இருக்காரு. கள்ள ஓட்டு போட்டு முயன்றவர் வெளியில் இருக்கார். அவர் பல வழக்குல சம்பந்தப்பட்டார். ஆக இப்படி இருக்கிற கட்சி எங்களை பற்றி விமர்சனம் செய்வதற்கு அருகதை கிடையாது, யோக்கியது கிடையாது. அது மட்டும் இல்ல, இதே போல அம்மா இருக்கின்ற பொழுது சென்னை மாநகராட்சி தேர்தலில் நடந்தது. அப்ப ஆளுங்கட்சியா திமுக இருந்தது. ஒன்றரை மணி நேரத்தில் ஆயிரத்தி இருநூறு ஓட்டை பதிவு செஞ்சாங்க. நீதிமன்றத்துக்கு போய் புகார் செஞ்சோம். அதனால நீதிமன்றம் விசாரிச்சு இப்படி ஒன்றரை மணி நேரத்தில் எப்படி ஆயிரத்தி இருநூறு ஓட்டு பதிவாகும் என்று விசாரிக்கப்பட்டு அப்பொழுது இந்த முறைகேடாக சென்னை மாநகரத்திலே நடைபெற்ற அந்த மாநகராட்சி பல டிவிஷன்ல இருக்கின்ற அந்த வாக்குச்சாவடிகள் முறைகேடாக நடைபெற்றதெல்லாம் ரத்து செஞ்சாங்க. இதெல்லாம் திமுக வரலாறு. அது மட்டும் இல்ல, ஒரு ஆட்சியில் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருக்கின்ற போது கூட்டுறவு சங்க தேர்தல் நடந்தாங்க. கூட்டுறவு சங்க தேர்தல் நடைபெற்றது. அந்த கூட்டுறவு சங்க தேர்தலில் முறைகேடாக நடைபெற்றது என்று பல இடத்துல புகார் வந்ததின் எதிர்வழியாக திமுகவே தேர்தல் நடத்தி இவர்களெல்லாம் வெற்றி பெற்றார் என்று அறிவிக்கப்பட்ட பிறகு அந்த அரசாங்கமே, திமுக அரசாங்கமே அந்த கூட்டுறவு தேர்தல் முறைகேடாக நடைபெற்றது என்று ரத்து செய்தது. அப்படின்னா இவர்கள் எங்களை பேச்சு பேசுவதற்கு அருகதை இருக்குதா? அது மட்டும் இல்ல, எல்லா துறையிலும் ஊழல், ஊழல் இல்லாத துறையே இல்லை. எங்கேயாவது பணம் கொடுக்காத காரியம் நடக்குதுங்களா? சொல்லுங்க, நீங்க தான் சொல்ல வேணும். உண்மைதானே? எதற்கு எடுத்தாலும் பணம் தான். இந்த ஆட்சியில கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் இது சரியா நடக்குது. இதற்கு நோபல் பரிசு கொடுக்கலன்னா ஸ்டாலின் கவர்மெண்ட் கொடுத்தா சரியா இருக்கும். வேற என்ன செஞ்சாங்க? நாலாண்டு காலத்துல இந்த மக்களுக்கு என்ன திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றிருக்கிறாங்க சிந்திச்சு பாருங்க. இவர்கள் வந்து கொள்ளையடிக்கிறதான மிச்சம். இன்றைக்கு டாஸ்மாக் கடை தமிழ்நாடு முழுவதும் ஆறாயிரம் கடைகள் இருக்குது சுமார். இந்த ஆறாயிரம் கடையில யாரும் டாஸ்மாக் கடைக்கு போகாதீங்க, நம்ம ஆளுங்களாம் வேண்டாம், தப்பு. அதனால இன்றைக்கு டாஸ்மாக் கடையில் ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா விலை அதிகமாக வாங்குறாங்க. அதை கேட்டா அங்க இருக்கிற சேல்ஸ்மேன் சொல்றாரு, இது மேலிடத்திலிருந்து உத்தரவு, நாங்க ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா கூடுதலாக வாங்கித்தான் ஆகணும்னு அவர் கட்டாயப்படுத்தி அந்த பாட்டில் வாங்கின்றவருக்கு, இந்த மது பாட்டில் வாங்கிறவர்கிட்ட பத்து ரூபா கூடுதல் வாங்குறாங்க. ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்குது, ஒன்றரை கோடி பாட்டில் விற்குது. அப்படின்னா ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி ரூபாய் இந்த மதுக்கடையில் மூலமாக, இந்த மது பாட்டில் விற்பனை மூலமாக இன்றைக்கு மேலிடத்துக்கு போயிட்டு இருக்குது. மாசத்துக்கு நானூத்தி ஐம்பது கோடி, வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி. நாலு ஆண்டுல சுமார் இருபத்தி ரெண்டாயிரம் கோடி கொள்ளை எடுத்த அரசாங்கம் திமுக அரசாங்கம்.
அதுக்கு ஒரு மந்திரி இருந்தார், யாருன்னு தெரியுமில்ல உங்களுக்கு? பத்து ரூபா மந்திரி பேரு, பத்து ரூபா மந்திரி யாரு? ஆ, செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜி அவர் பத்து ரூபா மந்திரின்னு மக்களே பேர் வச்சுட்டாங்க. பத்து ரூபாய்னா உடனே பேர் சொல்லுவாங்க. எந்த மந்திரி பேர் தெரியுதா தெரியலையோ, பத்து ரூபாய்ன்னு சொன்னா உடனடியா தமிழ்நாட்டில் இருக்கிற அமைச்சரவையில் யார் பேரை சொன்னா அது கரெக்டா பத்து ரூபாய்ன்னு சொன்னா யார் பேரை குறிப்பிடுனா செந்தில் பாலாஜின்னு சரியா சொல்றீங்க.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Freeze every laugh, glance and vibe in perfect detail. Vivo X two hundred F E. Buy now.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.